ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவாகா. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் நாம முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய பூஜையினை முருகா நீங்க இதை ஏத்துக்கிட்டீங்களா அப்படின்னு நம்ம எல்லாரும் கேட்குறோம். அதை அவர் நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்ற விதமா நடந்த அற்புதங்களை ஒரு கோர்வையா தான் நீங்க பார்க்க போறீங்க. மெய்சில் இருக்கக்கூடிய பதிவா வந்து இந்த பதிவு இருக்க போகுது. அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க அழகான ஒரு லைக்ஸ் ஒன்று போட்டுட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த அற்புதம் இளம் கவி அப்படின்ற ஒரு சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் பார்க்க போறீங்க. இவங்க நாற்பத்தி எட்டு நாட்கள் வேல்மாறல் பூஜை எடுத்து செய்யறாங்க. எடுத்து செய்ய ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே அடுத்து அடுத்து பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. நம்ம முருகரை வணங்கினா நமக்கு சோதனைகள் கொடுப்பாரு அப்படின்னு தெரியும். இவங்க சொல்றாங்க, இவ்வளோ சோதனையை நான் பார்ப்பேன், நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல, ஆனா இருந்தாலும் பரவாயில்ல முருகா, நீ ஏதோ ஒரு விஷயம் பண்ற, எதுவாக இருந்தாலும் சரி அந்த பிரச்சனையை நானா ஒரு கை பார்த்துடணுன்ற மாதிரி அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கு. எல்லா பெண்களும் வந்து பூஜை செய்யணும்னு ஆரம்பிக்கிறோம்னா எல்லார் வீட்லேயும் வந்து நமக்கு சாதகமான ஒரு முடிவு வரல இல்லையா? அதனால இதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தானே. இதெல்லாம் கடந்து தான் இவங்க இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்றாங்க. காலையில் இவங்க பூஜை செய்கிறாங்க அப்படின்னா மத்தியானத்துக்குலாம் வந்து சரியான வீட்டில் ஒரு பிரச்சனை, சண்டை போல இருக்கு. இதே மனசுக்குள்ளே இவங்களுக்கு வந்து குழப்பிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு மாலை நேரத்தில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்றாங்க. ஏன் முருகா எனக்கு இவ்வளோ சோதனைக்கு மேலே சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்க, நான் பண்ணுற பூஜையை நீ பார்க்குறியா இல்லையா, எடுத்துக்கிறியா இல்லையா, எனக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு இவங்க பூஜையை முடிச்சுட்டு கவனித்து பார்க்குறாங்க. இவங்க வந்து பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறோம் இல்லையா, அதில் நம்ம எல்லாருக்கும் வந்து பச்சை கற்பூரம் வந்து சேர்ப்போம். அந்த பச்சை கற்பூரம் போட்டிருக்காங்க. எப்பவுமே துளசி சேர்ப்பாங்களா, அன்னைக்கு துளசி சேர்க்கலையா, வெறும் பச்சை கற்பூரம் மட்டும் நைவேத்தியத்துக்கு தண்ணி வச்சிருக்காங்க. அப்போ அதை கவனிச்சு பார்க்குறாங்க. அப்படியே அந்த தண்ணிக்குள்ள ஓம்னு போட்டு வேலோடு சேர்ந்து இருக்குங்க. அழகாக அப்படியே தத்ரூபமாக இருக்கு. இவங்களுக்கு கண்ணீரோட வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஒரு சின்ன சிம்பிள் அதை பார்த்ததும் மனசுக்கு அவ்வளோ நிறைவாகவும் சந்தோஷமாகவும், சரி முருகா நீ வந்து என் கூட தான் இருக்கிற, நீ வந்து நான் பண்ற பூஜையை நீ பார்த்துக்கிட்டு தான் இருக்க, நீ இருக்கிற தைரியத்துல இதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நான் கடந்து போயிடுவேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு தைரியம் வந்து பிறந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாளுக்கு மேல பூஜை வந்து இவங்க முடிஞ்சிட்டாங்க. அதே சமயம் தான் வந்து இதுக்கு இடையில ஒரு ஆறு நாட்கள் வந்து சஷ்டி க விரதமும் வந்துச்சு இல்லையா, கந்தசஷ்டி விரதம். இவங்களுக்கு அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரத முறையிலேயே அந்த ஏழு நாட்களும் அழகா நிறைவா வந்து பூஜை செய்து முடிச்சிட்டாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருந்தும் நல்லபடியா அந்த பூஜை செய்து முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா, கனவுலே வந்து ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு வராரு. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தான். இவங்க வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்தவர் நேராக டைனிங் ஹாலில் போய் அமர்ந்து ஒரு பித்தளை தட்டு, இவங்களுக்கு வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் வைப்பாங்களே அந்த பித்தளை தட்டை எடுத்து வச்சு சாப்பாடு போட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. இவங்களுக்கு அங்கேருந்து பார்த்துட்டு இவங்களுக்கு தெரியும் அப்படின்றதுனால எந்திரிச்சு அண்ணா அண்ணா இருங்க, அதோ நான் வரேன், நானே வந்து உங்களுக்கு பரிமாறுறேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எந்திரிச்சு வர்றதுக்குள்ள இவர் என்ன பண்றாருன்னா தண்ணி எடுக்கிற மாதிரி கிச்சனுக்கு போறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அவரை காணோம். இவங்க தேடுறாங்க கனவுலேயே வந்து இவங்க என்னடா சாப்பிட்டுட்டே இருந்தவர் கிச்சனுக்கு போனவர் ஆளை காணுமே அப்படின்னு வந்து தேடுறாங்க, காணோம். அப்புறம் தான் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்குறாங்க, இவர் ஏன் பித்தளை தட்டில் சாப்பிட்டாரு அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது தெரியுது, வந்தவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம். அவங்களுடைய தெரிஞ்சவங்க தான், ஆனால் அவங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம். வந்தவர் நேராக அந்த பூஜை நம்ம சாமி வைக்கிற அந்த தட்டிலேயே வந்து எடுத்து போட்டு சாப்பிடுவேன். இவங்களுக்கு வந்து ரொம்ப மனசுக்கு நெகிழ்வாக போச்சு, இப்படி ஒரு கனவு நமக்கு வந்திருக்கு, அப்போ முருகப்பெருமானே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, நம்ம வைக்கிற பிரசாதம் என்னவோ அதை அழகாக வந்து சாப்பிட்டா மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு மனசுக்கு அவ்வளோ நிறைவு. இவங்க வேல்மாறல் பூஜை நாற்பத்தி எட்டு நாட்களும் நிறைவாக முடிக்கிறாங்க. அதே சமயம் வந்து இந்த சஷ்டி விரதமும் வந்து நல்லபடியாக முடிக்கிறாங்க. நமக்கு ஆயிரம் கஷ்டங்கள் இதெல்லாம் வந்தாலும் கூட நாம ஒரு விரதம்னு ஒன்று எடுத்து செய்யறோன்னும் போது அதனுடைய விளைவா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது எவ்வளோ மனசுக்கு நிறைவா இருக்கு இல்லையா? நாற்பத்தி எட்டு நாட்கள் வேல்மாறல் பூஜை இடையில ஒரு கனவு வருது. அந்த கனவு என்ன அப்படின்னா, இவங்க ஒரு சிவன் கோவிலுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அபிஷேகத்துக்கு தண்ணி எடுத்துட்டு வர சொல்றாங்க. இவங்களே அந்த தண்ணி கொண்டு போய் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யற மாதிரி இவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அப்பதான் இவங்க யோசிச்சு பாக்குறாங்க, நமக்கு கனவுல சிவபெருமான் வந்திருக்காரேன்னு யோசிக்கும் போதுதான் தோணுது, இவங்க இருபத்தி ஒரு நாட்கள் சோமவார விரதம் வந்து இருந்திருக்கிறாங்களாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விரதம். இன்று திங்கட்கிழமை என்று இதை பத்தி நான் சொல்றதே மிகப்பெரிய ஒரு பாக்கியமா நினைக்கிறேன். எத்தனை பேர்லாம் சோமவார விரதம் இருந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்களேன். இப்போ யாராவது இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஏன்னா அற்புதமான ஒரு விரத முறை அது. திங்கட்கிழமை தோறுமே வந்து அந்த விரதம் இருக்கணும். இப்போ இந்த கார்த்திகை மாசம் அப்படின்னாலே திங்கட்கிழமை சோமவாரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால விரதம் இல்லை அப்படின்னாலும் திங்கட்கிழமை என்று உங்களால முடிந்தால் பக்கத்துல இருக்கிற சிவன் ஆலயத்துக்கு சென்று வாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில இருந்துகிட்டே கூட ஒரு நூத்தி எட்டு முறை ஓம் நம சிவாய அப்படின்னு வந்து ஒரு காலை நேரத்துல அமர்ந்து நீங்க பூஜை பண்றது, இல்லை சிவபுராணம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இவங்களும் இருபத்தி ஒரு நாட்கள் சோமவார விரதம் இருந்திருக்கிறாங்க. அதனுடைய பலனாதான் சிவபெருமானும் வந்து இந்த பூஜையில நமக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியம் கொடுத்தா மாதிரி கனவுல இப்படி ஒரு காட்சி வந்து அமைஞ்சிருக்கு. சிவனுக்கெல்லாம் அபிஷேகம் செய்யற மாதிரி ஒரு பாக்கியம்னா எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? இப்படி ஒரு கனவு வந்து இவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இவங்களுக்கு சோமவார விரதத்துல நடந்த ஒரு அற்புதமும் சொல்றேன் கேளுங்க. இவங்க சோமவார விரதம் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, ஆஹ் திங்கட்கிழமை என்று காலை அதிகாலையில நம்ம எந்திரிச்சு நீராடிட்டு நம்ம வீட்டுல பூஜை செய்யணும். முடிஞ்சா கோயிலுக்கும் போயிட்டு வரலாம், அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுல இருந்து கூட பூஜையை செய்யலாம். எப்படி செய்யணும் அப்படின்னா, முடிஞ்சா நீ வில்வம் கிடைச்சது அப்படின்னா அர்ச்சனைகள் சொல்லி நம்ம வந்து வில்வத்தால அர்ச்சனை செய்யலாம். நெய்வேத்தியமா சம்பா கோதுமையில் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பிரசாதம் தான் வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பா நம்ம வந்து வைக்கணுமா. அவங்களும் அப்படிதான் செய்தேன் அப்படின்னு சொன்னாங்க. சம்பா கோதுமையால் செய்யப்பட்ட ஒரு பிரசாதம் வந்து நெய்வேத்தியமா வச்சுட்டு கண்டிப்பா சிவபுராணம் படிக்கணும். இவங்களும் சிவபுராணம் படிச்சிருக்கிறாங்க. சிவபுராணம், திருவாசகம் இதெல்லாம் வந்து படிச்சிருக்கிறாங்க. இப்படிதான் இருபத்தி ஒரு நாட்களை இவங்க வந்து நல்லபடியா முடிச்சிருக்காங்க. இவங்க முடிச்சுட்டு இருபத்தி ஓராவது வாரம் வந்து சிவன் கோயிலுக்கு போறாங்களாம். இவங்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை பார்த்து மனமுருகி வேண்டிக்கிறாங்க. என்னுடைய விரதத்தை நீங்க ஏத்துக்கிட்டீங்களா, என்னுடைய வேண்டுதல் நிறைவேறுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கும்போது சிவன் மேல வச்சிருந்த பூ அப்படியே அழகா சரிஞ்சு கீழே விழுந்திருக்கு. இவ்வளோ பூ கை நிறைய வந்து கிடைச்சிது அவங்களுக்கு. கண்ணீர் மல்க நன்றி சொல்லிட்டு வந்து வந்திருக்காங்க. அதனால இவங்களுக்கு சிவன் மீது அதீத ஒரு பற்றும் உண்டு. அதே சமயம் இந்த விரதமும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விரதம், சோமவார விரதம். இப்படி பல அற்புதங்கள் நடந்தாலும் சோதனைகளும் நம்ம வாழ்க்கையில வந்துகிட்டு தான் இருக்கு. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, எனக்கு எத்தனை பிரச்சனை எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, அதை தாங்கிக்கிற மன சக்தியை வந்து என் முருகப்பெருமான் எனக்கு கொடுத்துட்றாரு, அதை வச்சு நான் வந்து மீண்டு வந்துடுறேன் அப்படின்னாங்க. உண்மையா அதுதான் விஷயம். நமக்கு எவ்வளவோ பிரச்சனைகள், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குங்க. பிரச்சனை இல்லாத கஷ்டம் இல்லாத ஒருத்தர் இந்த உலகத்துல நம்ம பார்க்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு கடவுளுக்கே கஷ்டம் அப்படின்னு தான் சொல்லுவேன். எப்படின்னா, இப்ப நான் கோயிலுக்கு போறேன், கடவுள் நினைச்சிட்டு இருப்பாரு, இந்த பொண்ணு வந்தாலே புலம்பிக்கிட்டே இருக்குப்பா, இது வேணும் அது வேணும்னு, இன்னைக்கு வந்து என்ன புலம்ப போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு அவருக்கு அந்த கஷ்டத்தை நம்ம கொடுத்துருவோம்னு நினைக்கிறேன். வர நம்ம எல்லாரும் நம்மளோட கஷ்டத்தை அவருக்கு நம்ம புலம்பிக்கிட்டு தானே வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது போய் நம்ம ஆசை தீர கடவுளை பார்த்து அவர் அழகை ரசிச்சுட்டு எத்தனை பேருங்க வரோம், எல்லாருமே நம்ம கஷ்டத்தை சொல்ல தான் போகிறோம், வேற வழியில நமக்கு சொல்ற ஆள் இல்லை, மனுஷங்க கிட்ட சொல்றது சாமி கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நம்ம போயிடுறோம். ஆனா அவருக்கும் நம்ம கஷ்டத்தை கொடுக்குறோன்றது நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும்ல. அது போல கஷ்டம் இல்லாதவங்க யாருமே இல்லைங்க. அதனால இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்பிக்கையோட இந்த நாளை நம்ம தொடர்ந்துருவோங்க. அடுத்த ஒரு அற்புதம் வந்து, எனக்கு நிறைய அம்மாக்கள் வந்து ஃபோன் பண்ணுவாங்க. அதாவது எல்லாமே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ரொம்ப ஆசையாக மகளே அப்படின்னு சொல்லி என்கிட்ட இப்போ ஃபோன் பண்ணுவாங்க, பேசுவாங்க. அதே சமயம் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப ஆசையாக பேசுவாங்க. இதற்கு இடையில ஒரு தம்பி ஒருத்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க காலேஜெலாம் முடிச்சு இப்போ வேலைக்கு போகிறாங்க. ரொம்ப ஆசையாக வந்து அக்கா அப்படின்னு சொல்லி அவர் பேசுவார். அப்படி அவருக்கு நடந்த ஒரு அற்புதம் என்ன அப்படின்னா, அவர் வந்து இப்போ இந்த மகா கந்தசஷ்டி விரதம் வந்து இருந்திருக்கிறாரு. காலையில சனிக்கிழமை அன்று நல்லபடியாக விரதத்தை ஆரம்பிச்சு பூஜையை முடிச்சிட்டாரு. அன்று மாலை அவருக்கு கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமான்கிட்ட ரொம்ப நிறைவா வந்து, இந்த நாளை நல்லபடியாக முடிச்சிட்ட முருகா, என்னோட விரதத்தை நீ ஏத்துக்கிட்டியா, நான் இதை அப்படியே கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு எனக்கான மன தைரியத்தை கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேண்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. இவர் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்காருங்க. அங்க போனப்போ அந்த டேபிளுக்கு அடியில பாத்தீங்கன்னா ஒரு லப்பர் லப்பர் வந்து அழகா அப்படியே ஓம் அப்படின்னு போட்டா மாதிரி இருக்கு அந்த சிம்பிள். எப்படி இப்படியெல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த தம்பி எனக்கு இதை ஷேர் பண்ணதை ரொம்ப சந்தோஷத்தோட வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தார். அக்கா, நான் வந்து இன்னைக்கு விரதம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன், முருகர்கிட்ட கேட்டேன், என்னோட விரதம் நீ ஏற்றிக்கிட்டீங்களா இல்லையான்னு, எனக்கு இந்த மாதிரி ஒரு சிம்பல் கொடுத்து நான் ரொம்ப தைரியம் ஆயிடுச்சுங்க. அந்த ஏழு நாள் விரதம் வந்து நல்லபடியாக நான் இருந்துருவேன், கண்டிப்பாக என்னோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு பூஸ்ட் வந்து முருகர் எனக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னாரு. இந்த ஓமை வந்து நீங்களும் பாருங்க எப்படி இருக்குல்லங்க, சின்னதாக அழகா கியூட்டா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளோ நமக்கு ஒரு பலமா இருக்குல்ல. அடுத்தடுத்து ஒரு சில சம்பவங்களும் பார்த்துடலாமா?
கேரளாவை சேர்ந்த அனிதா சகோதரி வந்து இப்போ ரீசெண்டாக வேல்மாறல் பூஜை நாற்பத்தி எட்டு நாள் விரத முறையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு கேட்டு தான் அவங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ரெண்டு நாளுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு தான். இவங்க காலையில் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சமயம் ஒரு மண்டலம் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் நம்ம விரத முறையை இருக்க போகிறோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறோம்னாவே உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யும். இதை நல்லபடியாக வந்து முடிக்கணும், எந்த விதமான தடங்களும் இல்லாமல் நான் வந்து இதை முடிக்கணும் முருகா அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே அன்னைக்கு காலையிலேருந்து அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம். இவங்க காலையில ஏற்றி வச்ச தீபம் வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்குன்றதுல ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வந்து குளிர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பூஜை அறைக்கு போகிறாங்க. இவங்க விளக்க குளிர வைக்கலான்னு போகும்போது தான் தெரியுது, இவங்க போட்ட அந்த தீபம் வந்து அப்படியே வேல் போலவே போட்டிருக்காங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி யாருக்குமே வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ரெட்டை திரி வந்து பொதுவாக நம்ம விளக்குக்கு போடணும்னு தெரியும். ரெட்டை திரி நம்ம வந்து அழகாக எடுத்து நினை நினச்சி தான் நம்ம போட போகிறோம். ஆனால் இவங்க எப்படி போட்டேன்னு எனக்கே தெரியலன்றாங்க. காலையில தீபம் போட்டாச்சு, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. விளக்க குளிர வைக்கலான்னு போகும்போது தான் இவங்க கவனிக்கிறாங்க, அந்த திரி அப்படியே வேல் போல இருக்கு. அப்போ நம்ம ஏத்திய தீபத்திலேயே வேல்முருகன் வந்துட்டாரு, இதுக்கப்புறம் நமக்கு வேலவன் உண்டு வினை இல்லை, நல்லபடியா அந்த பூஜையை நம்ம முடிச்சிருவோன்ற ஒரு மனதைரியம் வந்து வந்துருச்சு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அதோடவே சேர்த்து இன்னும் பல அற்புதங்களை நம்ம தரிசனம் பண்ணிடுவோம்.
பிரான்ஸில் இருந்து சுபஸ்ரீ சிஸ்டர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்களும் வேல்மாறல் பூஜை நடந்துக்கிட்டு செய்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய தீபத்தில் பாருங்கள், அழகாக மயில் வந்து அந்த மூக்கோடு சேர்த்து ஒரு தரிசனம் கொடுத்துருக்கு பாருங்கள். சஷ்டி விரதத்தின் போது படையல் போட்டிருக்காங்க. அப்போது வந்து தெரிஞ்ச அந்த புகை போன்ற உருவத்தில் ஒன்று பாபாவுடைய உருவம் தெரிஞ்சிருக்கு, இன்னொன்று முருகருடைய முகமும் கிரீடமும் தெரிஞ்சது போல் ச சரிதா சிஸ்டருடைய பூஜையில் நடந்த நிகழ்வு இது. இந்த அற்புதம் வந்து நம்ம வசந்த அம்மாவுக்கு நடந்த நிகழ்வு தான். நம்ம வீடியோ பதிவெல்லாம் அம்மா பார்ப்பாங்க. அப்போ வந்து முருகா எல்லாருக்கும் மயில் ரூபத்தில் வந்து நீ காட்சி கொடுக்குறியே, நமக்கெல்லாம் கொடுக்க மாட்டியா அப்படின்னு அம்மா நினச்சிருக்காங்க. இது முந்தின நாள் வந்து முருகருக்கு அந்த ஸ்டார் கோலம் போட்டு நம்ம வந்து சரவணபவ கோலம் போட்டு பூஜையெல்லாம் முடிச்சிட்டாங்க. மறுநாள் காலையில் தொடைக்க வந்திருக்காங்கங்க. தொடச்சி கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்த்துருக்காங்க. சேர்த்ததை அந்த துணியை எடுத்துகிட்டு பார்க்குறாங்க. அழகாக மயில் போல் அங்கே வில்வ இலையால் அர்ச்சனை செய்திருக்காங்க. அந்த வில்வ இலை ரெண்டு கண்ணு போல் எவ்வளோ அழகாக காட்சி கொடுத்துருக்கு பாருங்கள். இது மாதிரிலாம் பார்க்கும்போது முருகர் நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய கந்த கடவுள், கலியுக கர்ணன் அப்படின்னு தாங்க சொல்ல நமக்கு சொல்ல தோணுது.
இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு நாம பூஜை செய்கிறோம், நமக்கு வந்து காட்சி கொடுக்கலையே அப்படின்னு வந்து நம்ம யாருமே நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம எல்லாருமே முருகனின் பக்தர்கள். அப்போ முருகப்பெருமான் உங்களுக்கு காட்சி கொடுத்தானே, எனக்கு காட்சி கொடுத்தானே, எப்படியும் இதெல்லாம் பார்க்குற ஒரு வாய்ப்பா ஒரு பாக்கியமா நம்ம எல்லாருக்கும் கிடைக்குதுல்ல. இதுவே பெரிய ஒரு புண்ணியம் இல்லையா? முருகனின் அற்புதங்களை பார்க்கறதும் கேட்கறதுமே மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். அதனால வந்து எல்லாரும் ரசிங்க, மனசார சந்தோஷப்படுங்க. இன்னும் பல அற்புதங்கள் முருகப்பெருமான் நிகழ்த்திக்கிட்டே இருக்கணும், நம்ம எல்லாரும் அதை பார்த்து தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். இது போன்ற அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சொல்லலாம். நம்ம சேனலில் ஒளிபரப்பாகும் அப்படின்றத வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இன்றைய பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஆ நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில அற்புதமான ஒரு வீடியோ பதிவு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதனால செவ்வாய்க்கிழமை அப்படின்னால ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா, அதனால சூப்பரான வீடியோ பதிவு வரும், மறக்காம பாருங்க. சரிங்க, இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல்.